ஓசூர் உழவர் சந்தையில் ஆகஸ்ட் 3, 2024 இன்றைய காய்கறி பழங்களின் விலை விபரம். தக்காளி 20, 25. ஹைபிரிட் தக்காளி 25. சின்ன வெங்காயம் 60. பெரிய வெங்காயம் 40, 45. உருளைக்கிழங்கு 45, 50. கத்தரி 50, 60. வெள்ளை கத்திரி 50. வெண்டை 25, 30. அவரை 50, 60. கொத்தவரை 36, 40. முருங்கை 50, 60. முள்ளங்கி 20. புடல் 35, 40. பாகல் 40, 50. பீர்க்கன் 30, 35. வாழைக்காய் ஒன்றுக்கு 8, 10. வாழைப்பூ ஒன்றுக்கு 10, 12, 15. வாழைத்தண்டு 10. சேனை 80, 90. பரங்கிகாய் 20, 25, 30. பூசணி 25, 30. சுரை 25, 30. தேங்காய் 30, 35. எலுமிச்சை 100. கோவக்காய் 40, 50. கீரை கட்டு ஒன்றுக்கு 10, 15, 20. பீன்ஸ் 50, 60. கேரட் கொடைக்கானல் 80. ஊட்டி 140. பீட்ரூட் 25, 30. சோசோ 35, 40. கோஸ் 25, 30. காலிபிளவர் 30, 35. கொய்யா வெள்ளை 50. சிவப்பு கொய்யா 40, 50. வாழைப்பழம் ஏழக்கி 60, 70. கற்பூரவள்ளி 50, 60. ரஸ்தாளி 60, 70. செவ்வாழை 80. பலாப்பழம் 25, 30. கருவேப்பிலை 60, 80. மல்லிதழை 35, 40. புதினா 45. பூண்டு 200, 260, 300. பச்சை மிளகாய் 50, 60. வாழையிலை ஒன்றுக்கு 2, 3. மரவள்ளி கிழங்கு 35, 40. மக்காச்சோளம் 1 6, 8 கிலோ 25. வெள்ளரி 30, 40. குடை மிளகாய் 50, 60. கருணைக்கிழங்கு 60. சேப்பம் கிழங்கு 60. பப்பாளி 35, 40. நூல்கோல் 45, 50. மொச்சி 60, 70. பச்சை பட்டாணி 150, 160. நிலக்கடலை 80. சர்க்கரைவள்ளிக்கிழங்கு 60. ஆப்பிள் 200, 240. ஆரஞ்சு 50. மாதுளை 160, 200. பழம் 25, 30. பெங்களூரா 80, 100. அன்னாசி பழம் 80, 100, 65.
சாத்துக்குடி 50, திராட்சை 100, 160, முலாம்பழம் 35, 40, காளான் 200 கிராம் பாக்கெட் 40, 50.